Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் இலவசமாய் நம்முடைய வாழ்க்கையில் கூட்டி தந்து நம்மளை மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை கிறிஸ்துவுக்குள்ளே சந்தோஷப்படுத்துகிற நாளாய் காணப்படுகிறபடினாலே நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம். இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 4வது அதிகாரம் முதல் வசனம். இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேசத்துக்கு குடிகளோடைய கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அது ஏனென்றால் தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அது ஏனென்றால் தேசத்தில் உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை. ஒரு தேசம் என்று சொல்லும்போது உண்மை இருக்க வேண்டும், அங்குள்ள ஜனங்கள் இரக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு தேவனை குறித்த அறிவும் காணப்பட வேண்டும். ஆனால் இந்த தேசத்தில் அப்படி ஒன்றுமில்லை. ஆகவே தேசத்தின் மேல் கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவ்விதமாகத்தான் ஆண்டவருக்கு நம்மீது வழக்கு வரும். காரணம், நாம் உண்மையும் நீதியும் இல்லாதவர்களாக, இரக்கம் இல்லாதவர்களாக, தேவனை குறித்த அறிவு இல்லாதவர்களாக நாம் காணப்படும் போது ஆண்டவர் நம்மேல் வழக்கு தொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. எப்படி இருக்கும் பாருங்கிறது. அப்படியானால் அந்த ஜனங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் எந்த நிலைமையில் இருக்கும் என்கிறத கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நமக்கு கூட ஆராதனையும் இல்லை, வேதமும் இல்லை, தேவனை குறித்த பேச்சும் இல்லை என்று இருக்கும்போது நம்முடைய நிலைமை தான் எப்படி இருக்கும் என்கிறது நமக்கு நன்றாக தெரியும். இதுபோல தான். அப்போ இதுபோல் இஸ்ரவேலர் தேவனை விட்டு தூரமாக இருந்தார்கள். ஆகவே தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவருக்கு தேசத்தின் மேல் வழக்கு இருக்கிறது என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகள் அப்படி வழக்குக்கு நிற்கக்கூடாது. தேவன் வருத்தப்படும்படியாக தேவன் நம்மிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்கிறதான காரியங்கள் மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் அதிலே தலையிட்டு கொள்வான் என்று பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வழக்குக்கு விலக வேண்டும். கர்த்தருக்கு தேசத்தின் மேல் வழக்கு இருக்கிறது. நாம் தேவ சமூகத்திலே தாழ்த்தி நம்மை பரிசுத்தப்படுத்தி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து வழக்குக்கு விலகுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். அதுதான் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்மை அற்புதமாய் நடத்துவதற்கு, வீணான கண்ணிகளிலே விழாதபடி நம்மை பாதுகாப்பதற்கு நம்முடைய தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவர் நமக்கு போதுமானவர். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகத்தில் பற்பல விதமான கர்த்தாவே வழக்குகளும் பலவிதமான போராட்டங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கிறதுண்டு. ஆண்டவரே, மனுஷனுடைய பாவத்தை நிமித்தமாக தேவனுக்கு தேசத்தின் மேல் வழக்கு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் எவ்வளோ இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை மன்னித்து தாங்கி தப்புவித்து வழி நடத்துகிறீர். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை விசேஷித்த பாதையிலே கர்த்தர் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை என்று சொல்லப்பட்டபடி அந்த அனுபவங்கள் எங்களிடத்திலே காணப்படாதபடிக்கு கர்த்தர் அவைகளை நீக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பிலே நாங்கள் தலைத்தோங்க கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.